அனைவருக்கும் வணக்கம். Nivipari சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் அரைக்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் அம்மா சொல்லி கொடுத்தது, பாட்டி வந்து சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் எப்படிலாம் குழம்பு மிளகாத்தூள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கு நம்ம இன்றைக்கி வந்து அரைக்க போகிறோம். ஸோ நான் வந்துட்டு ரொம்ப நிறைய பொருள்லாம் ஆட் பண்ண மாட்டேன், கொஞ்சமாக தான் லிமிட்டடாக தான் ஆட் பண்ணி அரைப்பேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு நான் வறுத்து வச்சுருக்கேன். ஏன் வெறும் வாணல்லே நம்ம வந்துட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், பாஸ்மதி ரைஸ் கூட போட்டுக்கலாம். அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி வறுத்துக்கணும். ரொம்ப பொரிஞ்சு வரலாம் வேண்டாம், ஜஸ்ட்டு வந்து அந்த ஹீட் ஆகும் இல்லைங்களா, அந்த கலர் சேஞ்ச் ஆகி பியோர் ஒயிட்டாக வரும் இல்லைங்களா, அந்த ரேஞ்சில் வரும்போது, அந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதையும் வந்து நம்ம வறுத்து, இன்றைக்கி வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து வறுத்து தான் நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே வந்துட்டு நான் அம்மா வீட்டில் தான் அரைச்சிட்டு வருவேன். இப்போ எனக்கு கொஞ்சம் தூள் காலி ஆயிடுச்சு, ஊருக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நானே கொஞ்சம் அரைச்சிக்கிட்டேன். ஸோ வெந்தயம் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன். நான் வந்து 1/2 கிலோ மிளகாய்க்கான குவான்டிட்டி தான் இப்போ நான் வந்து அரைக்க போகிறேன். ஸோ அதை தான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 1 கிலோ 2 கிலோ போடுறீங்க அப்படின்னாக்கா. அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அதுவே வந்துட்டு போதும். அதாவது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம் நீங்கள். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கணும், அவ்வளோதான். மிளகு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ மிளகாய்க்கு வந்துட்டு 25 கிராம் வந்து மிளகு ஆட் பண்ணுவேன். சீரகமும் 25 கிராம் ஆட் பண்ணிப்பேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதையும் லேசாக வந்துட்டு வறுத்து எடுத்துடலாம். சும்மா ஜஸ்ட் அந்த ஹீட் ஆகிற அளவுக்கு தான் நம்ம வறுக்கணும். அடுப்பு எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம வறுக்கணும். சீரகமும் 25 கிராம் நான் எடுத்துக்கிறேன். ஸோ 25 கிராம் சீரகம், அதுவும் லேசாக வறுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இப்போ வந்து லைக் நம்ம மழை நாளில் வந்து நமக்கு கரண்ட்டு வெயில் வராது. ஸோ அந்த டைம்லலாம் நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கலாம், வறுத்து வந்து அரைச்சிக்கலாம். இன்னும் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்து அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டே வந்து தனி தான். ஸோ நான் வந்து எப்போவுமே வந்து 1/2 கிலோ அந்த மாதிரிலாம் அரைக்க மாட்டேன். ஊர்லேருந்து ஒரு 1 கிலோ 1.5 கிலோ அரைச்சிட்டு வந்துடுவேன். இப்போ எனக்கு தீந்துடுது. ஸோ அதனால் வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் அது இதுன்றதால கெஸ்டெல்லாம் நிறைய பேர் வந்து போனதால் வந்துட்டு நான் மிளகாத்தூள் காலி பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து 1/2 கிலோ தனியா நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தனியா வந்து நல்லா ஒரு ஆந்திரா தனியா சொல்லுவோம் இல்லைங்களா, அது நல்லா பச்சையாக இருக்கும் இந்த மாதிரி. ஸோ அது பச்சை மீன்ஸ் க்ரீன் கலரில் இல்லை, ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி தனியா நீங்கள் வந்துட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா நிறைய தூள் கிடைக்கும், ரொம்ப லைஃப் வரும் உங்களுக்கு, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இதுவுமே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அந்த வாசனை வரும், தனியாவோட அந்த நெடி ஏறும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸு. இப்படி தான் வந்துட்டு ஊரில் நாங்கள் அரைப்போம். நான் வந்துட்டு மஞ்சள் அதெல்லாம் வந்துட்டு யூஸ், மஞ்சள் வந்து நான் மிளகாத்தூள் அரைக்கும் போது நான் போட மாட்டேன். என்ன ரீசன்னா, நாங்கள் வந்து மஞ்சள் வந்து இந்த பொங்கல் சீசனில் மஞ்சள் வந்து பியோர் மஞ்சளே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், அதை அப்படியே வாங்கி காய வச்சு நல்லா 2 கிலோ 3 கிலோ அரைச்சி வச்சுப்போம். அதனால் வந்துட்டு நாங்கள் இதில் வந்து நான் ஆட் பண்ண மாட்டேன் மிளகாத்தூளில். மஞ்சள் தூள் நான் தனியாகவே அரைச்சி வச்சுருப்பேன். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், மஞ்சள் அரைச்ச வீடியோ. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்துட்டு அதில் போய் பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அது இப்போ சீசனில் தான் கிடைக்கும். மஞ்சள் வந்து பொங்கல் டைமுக்கு தான் கிடைக்கும், இப்போ கிடைக்காது. ஸோ அதனால் நான் அரைச்சி வச்சுப்பேன். அது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. தோலோடவே நாங்கள் அரைச்சிப்போம் காய வச்சு. ஜஸ்ட்டு மண்ணு மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு வச்சுப்போம். நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு காய வச்சு அரைச்சி வச்சுப்போம். தனியாக வந்து வறுத்து எடுத்தாச்சுங்களா. இப்போ வந்து அரை கிலோ மிளகா எடுத்திருக்கேன். இந்த மிளகாவே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. என்ன ரீசன்னா, இது வந்து ஊரில் வந்து நாங்கள் கூட்டேரிப்பட்டு சந்தையில் வந்து வாங்கிட்டு வந்தோம். வீட்டு மிளகான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேன். ஜஸ்ட்டு 150க்கு தான் கொடுத்தாங்க ஒரு கிலோவே. ரொம்ப காரமாக இருக்கும். ஈவன் நான் வந்துட்டு இந்த சட்னிலாம் அரைச்சோம்னானே ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் போடுவேன். பயங்கர காரமாக இருக்கும். அதே சமயம் நல்ல கலர் கொடுக்கும் இந்த காஞ்ச மிளகா. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பு பகுதியெலாம் வந்துட்டு ரொம்பவே ஹார்டாக நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ஸோ நான் மிளகாத்தூள் தானே அரைக்க போகிறோம், இன்னும் நல்லா தூள் நமக்கு கிடைக்குமேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே போட்டுட்டேன். அதுவும் வந்து நல்லதுன்னு தான் சொன்னாங்க. அம்மாட்ட கேட்டதுக்கு ஒன்றும் ஒன்று தனியாலாம் எடுத்துலாம் போட வேண்டாம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் நான் அப்படியே போட்டு வறுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா நல்லா வறுத்தாச்சு. நான் வந்து பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். யூஸ்வலாக நான் பெருங்காயம் போட்டு அரைக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம நான்வெஜ்க்கெலாம் அரைப்போம் அப்படின்றதால அரைக்க மாட்டேன். பட் இந்த பில்ல பெருங்காயம் வந்து போடலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த பெருங்காயம் தான் இது, பில்ல பெருங்காயம் சொல்லுவோம் நாங்கள். ஸோ இது வந்து அப்படியே வறுக்காது, கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றோம்னா தான் அது நல்லா உப்பிட்டு வரும், அரைக்கிறதுக்கும் ஈஸியாக அரைப்பட்டுரும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பெருங்காயத்தை வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து வச்சுட்டு நான் எப்போவுமே வந்து பெருங்காயம் கட்டி அது மாதிரி இந்த மாதிரி பில்லையாகவும் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து தான் நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து அரைச்சி வச்சுப்பேன். நான் தூள் வந்து தனியாகவே வாங்க மாட்டேன். ஸோ அதை போட்டு நான் வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இன்னும் நிறையா வந்துட்டு மசாலா வந்து நம்ம வீட்டிலே வந்து அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மசாலா வந்து கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் அரைச்சோம்னா டேஸ்ட்டும் வாசனையும் அதிகமாகவும் இருக்கும், நல்லா ஹைஜீனாகவும் இருக்கும் நம்மளோட உடம்புக்கு. ஸோ பெருங்காயம் நல்லாவே வறுந்து வந்துடுச்சு. ஸோ அதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரைஸ் வந்துட்டு வச்சுருக்கேன், பச்சரிசி வறுத்து வச்சுருக்கோம்.
வெந்தயம் வந்துட்டு நம்ம ஒரு 10 கிராம் அந்த மாதிரி போதும். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பும் ரெண்டும் சேர்ந்தே ஒரு 10 கிராம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரகம் மிளகு ரெண்டுமே வந்து 25 கிராம் 25 கிராம் எடுத்திருக்கேன். கடுகு ஒரு 10 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே நம்ம வந்துட்டு வறுத்து வச்சுருக்கோம். பெருங்காயம் வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ போட்டுப்பீங்களோ, அரை கிலோவுக்கு நான் வந்துட்டு ஒரு 10 பில்லை பெருங்காயம் போட்டிருக்கேன். அரை கிலோ மிளகாய், அரை கிலோ தனியாக வறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம வந்துட்டு கடையில் மிஷினில் கொடுத்து நல்லா வந்துட்டு பவுடர் பண்ணின்னு வந்துடலாம். ஸோ இது எல்லாமே, இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து வீட்டிலே அரைச்சிப்போம். ஸோ கறி மசாலா பேக்கெட் எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு போடுறேன். ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டிலே நம்ம ரெடி பண்ண கரம் மசாலா நல்ல வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து குழம்புக்கு, அதுக்கப்புறம் ஏதாவது ஃப்ரைக்கெலாம் போட்டோம்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி லீவ் அப்படின்றதால எல்லா மசாலாவும் இன்றைக்கி வந்து வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம். ஸோ மிளகாத்தூள் மட்டும் நான் மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டேன். ஸோ வந்து இந்த அளவு நல்லா வாசனையாக நல்லா வந்துட்டு ஒரு அந்த வறுத்து அரைச்சதுலேயே வந்து ஸ்பெஷல் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா இதில் வந்து காஞ்ச கருவேப்பிலை கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ணிக்கல. ஸோ நான் கருவேப்பிலை பவுடர் வந்து தனியாகவே அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதனால் என்கிட்ட மிளகாத்தூளுக்கு வந்து கருவேப்பிலை தீர்ந்துடுச்சு. இருந்திருந்தால் நான் போட்டிருப்பேன். என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இல்லை. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கூட நீங்கள் வறுத்து வந்து அதில் போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.